மகாராஷ்டிரா மாநில பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த தாராவியில் வசிக்கும் தமிழ் மாணவிக்கு மும்பை திமுக சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. கடந்த வாரம் வெளியான பனிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் தாராவி கிராஸ் ரோடு பகுதியில் காந்திநகர் எதிரே உள்ள பாரடைஸ் கட்டிடத்தில் வசித்து வரும் தமிழ் மாணவி செரினா சாமுவேல் தொண்ணூற்றி ஐந்து சதவீத மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி தாலுகாவிற்குட்பட்ட மீனவன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சாமுவேல் மீனா தம்பதியர்களின் இரண்டாவது மகள் ஆவார். இவர் சயன் எஸ்ஐஎஸ் கல்லூரியில் முதல் மாணவியாக தேர்வு பெற்றுள்ளார். இவருக்கு மும்பை திமுக சார்பில் பொறுப்புக்குழு தலைவர் ம. சேசுராசு தலைமையில் தாராவி கலைஞர் மாளிகையில் நடந்த பாராட்டு விழாவில் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. மாணவிக்கு கலைஞர் நூற்றாண்டு நிறைவு மலரும் வழங்கப்பட்டது. மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் கமு மாணிக்கம், அன்பழகன் பெப்கோ, ம. நீதித்துறை, பகுதி செயலாளர்கள் சேரை ச. பிரகாஷ், வக்கோலா சேலம் மா. சீனிவாசன், தாராவி ரவிரஜினி, கே. ஐ. ஜாகிர் ஹுசைன், க. ராசன், அன்பில் ரஞ்சன், அசோக்குமார், களந்தை சண்முகவேலு, பிரபு, Philip, Venkatesan, R. Ravi, R T O Rajan மற்றும் மாணவியின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். வணிகவியல் பிரிவில் முதல் மாணவியாகவும், கணக்கியல் பாடத்தில் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்களும், ஆங்கில பாடத்தில் எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களும், பொருளாதார பாடத்தில் தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்களும், வர்த்தக பாடத்தில் தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களும், கணித பாடத்தில் தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களும், தகவல் தொடர்பு பாடத்தில் தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்களும் பெற்று தேர்வாகி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய ம. சேசுராசு மாணவி, பெற்றோர், ஆசிரியர் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்ததுடன், மாணவிக்கு அளிக்கும் இந்த பாராட்டு மாணவி மற்றும் அவரது பெற்றோருக்கு ஊக்கம் அளிக்கும் என்று தெரிவித்தார். நிறைவாக மாணவியும் அவரது தந்தையும் தங்கள் உரையில் நன்றியை தெரிவித்தனர்.